இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் முப்பத்து நான்காம் வாரம் புதன்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து நான்கு முடிய. சகோதரர் சகோதரிகளே, யோவான் என்னும் நான் பெரியதும் வியப்புக்குரியதுமான மற்றோர் அடையாளத்தை விண்ணகத்தில் கண்டேன். ஏழு வானதூதர்கள் ஏழு வாதைகளை கொண்டிருந்தார்கள். இறுதியான அந்த வாதையோடு கடவுளின் சீற்றம் முற்றிலும் தணியும். நெருப்போடு கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒன்றை கண்டேன். தொடர்ந்து விலங்கின் மீதும் அதன் சிலை மீதும் எண்ணால் குறிக்கப்பெற்ற அந்த ஆள் மீதும் வெற்றி பெற்றவர்கள் கடவுள் கொடுத்திருந்த யாழ்களை ஏந்திய வண்ணம் கண்ணாடி கடல் அருகே நின்று கொண்டிருக்க கண்டேன். அவர்கள் கடவுளின் பணியாளரான மோசேயின் பாடலையும் ஆட்டுக்குட்டியின் பாடலையும் பாடிக்கொண்டிருந்தார்கள். கடவுளாகிய ஆண்டவரே, எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் பெரியன, வியப்புக்குரியன. மக்களினங்களின் மன்னரே, உம் வழிகள் நேரியவை, உண்மையுள்ளவை. ஆண்டவரே, உமக்கு அஞ்சாதவர் யார்? உமது பெயரை போற்றி புகழாதவர் யார்? நீர் ஒருவரே தூயவர். எல்லா மக்களினங்களும் உம் திருமுன் வந்து வணங்கும். ஏனெனில் உம் நீதி செயல்கள் வெளிப்படையாயின. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி. எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. பல்லவி. எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் தாம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். பல்லவி. எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன. கடலும் அதில் நிறைந்தவையும் உலகும் அதில் உறைபவையும் முழங்கிடுக. ஆறுகளே கை கொட்டுங்கள், மலைகளே ஒன்று கூடுங்கள். பல்லவி. எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன. ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள், ஏனெனில் அவர் உலகுக்கு நீதி வழங்க வருகிறார். பூ உலகை நீதியுடன் ஆண்டிடுவார், மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார். பல்லவி. எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன. அல்லேலுயா, அல்லேலுயா. இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு, அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தொன்று, இறை வார்த்தைகள் பனிரெண்டிலிருந்து பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்து செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதில் அளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரிகள் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள்.
உங்களுள் சிலரை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். அவர்கள் உங்களை சிறையில் அடைப்பார்கள். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நற்செய்தி பணியாளர் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி நற்செய்தி அறிவித்ததற்காக சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் சிறையில் அடைக்கப்பட்டதற்காக மிகவும் வருத்தப்பட்டார். தனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்பதற்காக அல்ல, மாறாக நான்கு சுவர்களுக்குள்ளே அடைப்பட்டதால் தன்னால் யாருக்கும் நற்செய்தி அறிவிக்க முடியாமல் போய்விட்டதே என்பதற்காகவே அவர் மிகவும் வருத்தப்பட்டார். சில நாட்கள் கழிந்து போன பிறகு அவர் ஒரு தீவிற்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கே பலர் இருந்தனர். அவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றதே என்பதை எண்ணி அவர் பெரிதும் மகிழ்ந்தார். ஆம், இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த நிகழ்வில் வரும் நற்செய்தி பணியாளர் கொரியா நாட்டை சேர்ந்தவர். கிறிஸ்துவை பற்றி நற்செய்தி அறிவித்ததற்காக நாடு கடத்தப்பட்டதும் அங்கே நற்செய்தி அறிவிக்கலாம் என்று எண்ணி அவர் மகிழ்ந்தது நற்செய்தியின் மீது எவ்வளவு அவர் தாகம் கொண்டிருப்பார் என்பதை நாம் நினைத்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய இறைவார்த்தை இறுதி காலத்தில் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பலவிதமான துன்பங்கள் வரும். அவற்றுக்கு நடுவில் மன உறுதியோடு இருந்து அவருக்கு சான்று பகர வேண்டும் என்ற செய்தியை நமக்கு தருகிறது. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நேற்றைய நற்செய்தி வாசகத்தின் தொடர்ச்சியாக இருப்பதுதான் இன்றைய நற்செய்தி வாசகம். எருசலேம் திருக்கோவிலின் அழிவு எப்போது ஏற்படும் என்கிற கேள்விக்கு பதிலளிக்கையில் இயேசு இறுதி நாள்களில் என்ன நடக்கும் என்பதை பற்றியும் கூறுவார். தன்மீது நம்பிக்கை கொண்டதற்காக சிறையில் தள்ளப்படலாம், பலவிதமான சித்திரவதை செய்யப்படலாம் என்று சொல்லிவிட்டு இயேசு, நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்துக்கொள்ளுங்கள் என்கிறார்.
கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டதற்காகவே இங்கே நாம் துன்புறுத்தப்பட்டாலும் அங்கே விண்ணகத்தில் நாம் வெற்றியாளர்களைப் போல இருப்போம். இதை பற்றி இன்றைய முதல் வாசகத்தில் விலங்கின் மீதும் சிலை மீதும் என்னால் குறிக்கப்பெற்ற அந்த ஆள் மீதும் வெற்றி பெற்றவர்கள் கடவுள் கொடுத்திருந்த யாழ்களை ஏந்திய வண்ணம் கண்ணாடி கடல் அங்கே நின்று கொண்டிருக்க கண்டேன் என்கிற குறிப்பு வருகிறது. உலக போக்கின்படி ஒழுகாமல் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அவருக்கு சான்று பகரும் யாவருமே வெற்றியாளர்கள்தான். இவர்கள் விண்ணக பேச்சினை பெற்று ஆண்டவரை புகழ்ந்து பாடுவார்கள். இவர்களைப் போல நாம் மாற மன உறுதியோடு இருந்து இயேசுவுக்கு சான்று பகர்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக துன்பங்களுக்கு நடுவில் துணிவுடன் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வார்த்தையாம் ஆண்டவர் இயேசுவை பற்றி அறிவிப்போம். கடவுள் தன் அடியார்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்ற நம்பிக்கையோடு அவரது பணியை செய்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று தூய யோவான் நற்செய்தியில் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் ஆண்டவர் இயேசு கூறுவார். எனவே நாம் நம்முடைய நம்பிக்கை வாழ்வில் எத்தகைய இடர் வரினும் மன உறுதியுடன் இருந்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.